அங்க எடுக்கணும், அங்க எடுங்க. நம்ம ஆள அங்க வர தூக்கி வாங்க.
ரமேஷ் ஏன் அடைக்கிறாங்க? எங்க ரமேஷ்? எங்க ரமேஷ் சுரேஷ் ஏன் அடைக்கிறாங்க? இந்த பந்தயம் இறுதி பந்தயம் தானே? நிறைவு பந்தயம். நிறைவு பந்தயமாக தற்பொழுது பயன்பட்டு மாடு நடைபெற உள்ளது. பார்வையாளருக்கு சற்று ஓரமாக இருந்து இந்த பந்தயத்தை கண்டுதான் பெருக்கட்டு வருகிறேன். இந்த பந்தயத்தை வந்து மாவீர கலைஞர் மன்றத்தை சேர்ந்த நபர்களும் மகளிர் சுய உதவிக்குழு தாய் குலகணம் கபடி சார்பில் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். யாராச்சும் 2 பேரும் வாங்க, 2 பேரும் 3 பேரும் 5 பேரும் வந்தாலும் சரி. மகளிர் சுய உதவிக்குழு தாய் குலம் 5 பேர் வாங்க, இங்க எல்லைக்கு வாங்க. மாவீரர் கிராமத்தை சேர்ந்தவர்கள் ஒரு 5 பேர் வாங்க. இந்த பந்தயத்தை நிறைய
போ முன்னாடி மாறுடாரி, போ போ, டூரிஸ்ட் விட்டுறாத. முதலாவதாக கொண்டேந்தல் பட்டி. ஆனால் பறக்குது. நார்மலா போ, நார்மலா போ, காரை ஓரம் கட்டிக்கங்க. முதமாடு கொண்டேந்தல் பட்டி கனகவள்ளி அம்மாள் நினைவாக அவந்தி தேவன் லயா நாச்சியார். வீடியோ கொஞ்சம் வாங்க, மாடு கூட வருது. தற்பொழுது இரண்டாவதாக கொரட்டூர், சிங்கார தேவர் நினைவாக பால ராஜேஸ்வரன் வாத்தலை காடு நெப்போலியன் பிரதேஷ். கார் போட்டோம், கார் போட்டோம், கார் போட்டோம், ஓட்டுறாப்பா, ஓட்டு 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 ஓட்டு.
ஆளு விடுங்க, ஆளு விடுங்க, ஆளு விடுங்க, ஆளு.
மூன்றாவதாக மயிலாடுதுறை மாவட்டம். மாடு கவனம் கவனம். பட்டி கனகவள்ளி அம்மாள் நினைவாக அவந்தி தேவன் மருதம்பள்ளம் பாரதி அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக பூக்கொள்ளை இரண்டாம் புலிக்காடு காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன் அவர்களுடைய மாடு. பதமாடு கொண்டிருந்தல் பட்டி கனகவள்ளி அம்மா நினைவாக அவந்தி தேவன் லயா நாச்சியார். இரண்டாவதாக பூக்கொள்ளை இரண்டாம் புலிக்காடு காளிமுத்து கோனார் மரக்குட்டை நினைவாக ரித்தீஸ்வரன். மூன்றாவதாக கொரட்டூர் சிங்காரவேல் தேவர் நினைவாக பால ராஜேஸ்வரன் கார்போட்டும் வாத்தலை காடு நெப்போலியன் பிரதர்ஸ் துறையூர் மகிழினி இணைந்து நான்காவதாக மயிலாடுதுறை மாவட்டம் மருதம்பள்ளம் பாரதி அவர்களுடைய மாடு.
மெத்த அவுந்திருக்கு. மெத்த பின்னாடி அவுந்திருக்கு.
மயிலாடுதுறை மாவட்டம் மூலமாடு வருது பாருங்க ரெண்டு சைடுல.
விடுங்கத்தா அப்படியே
மெத்த அவுந்திருக்கு அவன் பின்னாடி.
விடுங்காலு போட்டோம்.
ஏய் நம்மவும் சைடில்
முதமாடு குண்டேந்தல் பட்டி கனகவள்ளி அம்மா நினைவாக அவந்தி தேவன் லயா நாச்சியார் ஓட்டி வருகின்ற சாரதி புதுப்பட்டி ஆசை மரக்காவலசை குமரேசன்.
ஆள் கூழ் இருக்காப்ல. கூழு கூழு.
தற்பொழுது இரண்டாவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன் பப்ளிக் எக்ஸாமா. மூன்றாவதாக மயிலாடுதுறை மாவட்டம் மருதம்பள்ளம் பாரதி.
ஏய் இதானே. ஏ
நான்காவதாக காரைக்கால் ரேகலா கிங் தரங்கை நான்சி.
விடுங்காலு விடுங்காலு.
முதமாடு குண்டேந்தல் பட்டி கனகவள்ளி அம்மாள் நினைவாக
நிப்பாட்டுங்க, எல்லாம் போட்டோம். நிப்பாட்டுங்க, எல்லாம் போட்டோம், எல்லாம் போட்டோம். நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்க.
இரண்டாவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். மூன்றாவதாக மயிலாடுதுறை மாவட்டம் மருதம்பள்ளம் பாரதி.
ஏய் ஓட்டோல ஓட்டோல. போய்க்கத்தா போய்க்கத்தா போய். ஓட மாட்டேன், நிறைய ஓடுது.
வெற்றிகரமாக நிறைவு பந்தயம். நவக்கொள்ளை மாவீரன் இளைஞர் நற்பணி மன்றத்தின் 9வது ஆண்டாக நடத்தப்படுகிற பந்தயத்தின் நிறைவு பந்தய விழா. மீண்டும் அடுத்த ஆண்டு இந்த பந்தய விழா சிறப்பான முறையில் நடைபெறும் என்பதை நவக்கொள்ளை மாவீரன் இளைஞர் நற்பணி மன்றத்தின் சார்பாக அன்போடு அறிவிக்கின்றோம்.
முத மாடு போங்காலு. முத மாடு போங்க.
ஆண்டுதோறும் நடைபெறும். மீண்டும் முதலாவதாக பூக்கொள்ளை இரண்டாம் புலிக்காடு காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரனே. கார ஒதுக்கின அங்கேயே கையை காட்ட மாறுவதியா. இரண்டாவதாக குண்டேந்தல் பட்டி கனகவள்ளி அம்மா நினைவாக அவந்தி தேவன் லயா நாச்சியார். மூன்றாவதாக மயிலாடுதுறை மாவட்டம் மருதம்பள்ளம் பாரதி. நான்காவதாக காரைக்கால் கே முருகேசன்.
அது போக போக குறைஞ்சிடாங்க அவ்வளோ.
கார் அங்கே ஒதுக்குங்க, கார் ஒதுக்குங்க.
வந்து
ஐந்தாவதாக அரிம்பளம் சேத்துமேல் செல்லையனார் ரணசிங்கபுரம் பொன்னழகி அம்மன் ராஜகுமார்.
கொடிக்கு ஆள் இருக்கா?
போங்க போங்க, பார்த்துக்குறோம்.
தற்பொழுது ஆறாவதாக கரவடை சேரி
வரும், பின்னாடி தான் வரும்.
கொடிக்கு ஆள் இருக்கா?
SRK Rithik Sathaiya Rudran கவி.
போங்க போங்க, பார்த்துக்குறோம், நம்ம தான் போகணும். நான் சொல்கிறேன் போங்க.
ஏய்
அவருக்கு தெரியாது, அவருக்கு தெரியாது.
ஒன்றல்ல இரண்டல்ல 20 வண்டி எழுந்து சுற்றுல. முதமாடு பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். இரண்டாவதாக குண்டேந்தல் பட்டி கனகவள்ளி அம்மா நினைவாக அவந்தி தேவன் லயா நாச்சியார். மூன்றாவதாக அரிம்பளம் சேத்துமேல் செல்லையனார் வெட்டுடைய காளியம்மன் துணை ரணசிங்கபுரம் பொன்னழகியம்மன் ராஜகுமார். நான்காவதாக மயிலாடுதுறை மாவட்டம் மருதம்பள்ளம் பாரதி. ஐந்தாவதாக காரைக்கால் கே முருகேசன். ஆறாவதாக கருவடை சேரி SRK Rithik Sathaiya Rudran Kavi. Thalaiyur Muthulingam Kanna KSU
போட்டு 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 போட்டு
கொடிக்கு ஆள் இருக்கா?
Mariskan.
விடுங்க விடுங்க விடுங்க.
அதேதான் முதல்ல திருப்பின இடம் தான். முதல்ல எங்க திருப்பணுமோ அதே இடம் தாயா.
நம்ம தான் போகணும்.
முதலாவதாக பூக்கொள்ளை, இரண்டாம் மொழிக்காடு காளிமுத்து கோனார் மரக்குட்டை நினைவாக ரித்தீஸ்வரன். அப்படியே ஓரமா நின்னுக்கிறே காரு வரிசையா வருது, 20 வண்டி வருது. நல்லா ஓரமா நிப்பாட்டிக்கிறீங்க.
பைய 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 பைய
இதுல அப்படியே உள்ளது இல்லையா. மீண்டும் முதலாவதாக பூக்கொள்ளை
கொடிக்கு ஆள் இருக்கா?
நீ போ போ, அது தெரியாது.
காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தி. ஐயா மீன் வண்டி, ஐயா இறங்குங்க, மீன் வண்டி ஐயா இறங்கிருங்க. இது வேற பாவம். டேய் அப்பா, டே புல்லட்டு, டேய் ராயல் புல்லட்டு தலையே வலிக்கிற அவர் போங்கடா முன்னாடி. அண்ணே கொஞ்சம் தள்ளி அவரை பார்க்க விடுங்க பாவம். காலையில இருந்து ஒரு சீட்டு பந்தயம் கூட பார்க்கல. காரை உள்ள விட்டு காரை அப்படியே நிக்கட்டும், நம்ம காரை உள்ள விடு. அப்படி போய் ரிவேஸ்ல வந்துடும். அப்படியே வரிசை கட்டு எல்லாரும் வரிசை கட்டு பச்சை கொடி யார் போகாதீங்க. அண்ணன் நின்னுக்கிறீங்க, மாடு எல்லாம் போகுது. இப்படி பாடிக்கிறீங்க, யாரும் போயிடாதீங்க. நீ அப்படி ரிவேஸ்ல வா.
டேய் வாங்கண்ணே, பயப்படுமே மாடு.
அவரு இதே பிடிச்சிருக்கிறாரு.
சொன்னா காலையில சொல்லிட்டு இருக்கேன்.
பச்சை கொடியில் எல்லாரும் வரிசை கட்டி போங்க.
போய்க்காலு.
மாவட்ட மருதமுள்ள பாரதி. அதே மாட்டை ஒதுக்கிக்கங்க, இறங்கி புடிச்சுக்கங்க அந்த மாட்டை. நாளைக்கு கலக்கி கொடுத்தான்னு சொல்லிடுவாங்க. இங்க கூட வேணுமா குடிக்க? வீசு மேல. மீண்டும் முதலாவதாக பூக்கொள்ளை இரண்டாம் புலிக்காடு காளிமுத்து கோனார் மரக்குட்டை நினைவாக ரித்தீஸ்வரன். இரண்டாவதாக குண்டேந்த காரைக்கால் கே முருகேசன் ரேகலா கிங்.
போட்டு
பைக்கு பூரா வாங்க. ஐந்தாவதாக மயிலா. ஆமா, ஒண்ணு காரைக்கால், ஒண்ணு மயிலாடுதுறை. ஆமா, 4 5 மூல மாடு வருது, கவனம்.
ஆனாய் ஆனாய் ஆஃப் ஆகுதா? ஆனாய் ஆனாய் ஆஃப் ஆகுது.
மீண்டும் முதலாவதாக பூக்கொள்ளை இரண்டாம் புலிக்காடு காளிமுத்து கோனார் மரக்குட்டை நினைவாக ரித்தீஸ்வரன்.
அதுவா ஆன் ஆகிட்டு ஆஃப் ஆகிட்டே இருக்கு.
அதான் யாரும் ஊத்தாதிய, தண்ணிகளை ஊத்தாதிய.
இரண்டாவதாக குண்டேந்தல் பட்டி.
விட்டுருவா.
யாரும் முடியாதக்கூடாது. நான்காவதாக காரைக்கால் கே முருகேசன் ரேக்கலா கிங் தரங்கம்.
விட்டுருங்க விட்டுருங்க.
ஐந்தாவதாக மருதப்பள்ளம் பாரதி. அப்படியே இறங்கி போனா கூட சாப்பிட்டு வரலாமா? அங்க ரெடி ஆயிருச்சு போல இருக்கு.
பாட்டுங்க. பைய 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 ரெண்டு சேர்த்து அதை நச்சு பிடிச்சியா? இந்த கும்பலை விடுங்க தா. இந்த கும்பலை விடுங்க தா. இந்த கும்பலை விடுங்க தா.
ஏய் மாடு ஓகே இல்லையா அது?
அத்தா நிப்பாட்டுங்க தா, நிப்பாட்டுங்க தா, நிப்பாட்டுங்க தா, நிப்பாட்டுங்க. எடுங்க தா, எடுங்க தா, எடுங்க தா, எடுங்க தா. அப்படியே போயிருங்க தா, முன்னாடி போயிருங்க தா. தா முன்னாடி போயிருங்க தா.
வண்டியா? மூன்றாவதாக காரைக்கால்.
போ போ போ, முன்னாடி போ.
முன்னாடி வீடியோ வண்டி வந்து வந்துருக்கா?
அண்ணே கொஞ்சம் அட்வான்ஸாக வந்து எடுங்கண்ணே, ஒட்டி வந்தால் பயப்படும் மாடு.
வண்டி
போட்டு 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 போட்டு. முதல் ரெண்டு மாடு மைக் வண்டிக்கு முன்னாடி தனியாக. முதல் ரெண்டு மாடு தான் இப்போ பார்த்துக்கிருக்கோம் மைக் வண்டிக்கு முன்னாடி. போந்தா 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 தாத்தா, நீ போந்தா. முதல் மாடு பூக்கொல்லை, ரெண்டாவதாக குண்டைதல்பட்டி.
அண்ணா வண்டி வந்துருச்சு, சற்று ஓரமா இருங்க.
முதல் மாடு பூக்கொல்லை, இரண்டாவதாக குண்டேந்தல்பட்டி.
ரெண்டு வண்டி முன்னாடி வந்துருச்சு, வாகனத்துக்கு முன்னாடி வந்து விட்டது.
முதல் மாடு பூக்கொல்லை, இரண்டாவதாக குண்டேந்தல்பட்டி.
பிடிக்கிறது வாங்குப்பா.
இரண்டாவதாக குண்டேந்தல்பட்டி.
வீடியோ வீடியோ கவனம்.
பார்த்த மாடம்.
வீடியோ என்ன கோடு கவனம்.
ஏய் விலகுங்கய்யா, ஏ விலகுங்கய்யா.
பூரணி பாயும், பூரணி பாயும், யாரும் பக்கத்துல போகாத.
அவர் தான் சொல்றாருல நல்ல தெளிவா.
ஆ.